Hi friends, welcome to our channel we Mister Singh V J Vlogs. இன்னைக்கு என்ன சமையல், சண்டே சமையல்னு பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு தான். அதுக்கு என்னென்ன செய்ய தேவையான பொருட்கள் பார்க்கலாமா?
ம் சொல்லு.
புளி ஒரு லெமன் சைஸ் அளவு புளி ஊற வச்சுருக்கோம். இது பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நிறைய சேர்க்கக்கூடாது, லைட்டாக, ஏன்னா மீன் குழம்புனால லைட்டாக சேர்க்கணும். சால்ட்டு, கடுகு, ஜீரகம், வெந்தயம், இது மல்லித்தூள், மஞ்சத்தூள், மிளகாத்தூள், இது வந்து மீன் மசாலா தூள், மாங்காய், அப்புறம் கொத்தமல்லி இலை, அப்புறம் ரெண்டு வெங்காயம், பெரிய வெங்காயம் ரெண்டு, தக்காளி ரெண்டு, கருவேப்பிலை ரெண்டு, பச்சை மிளகாய். இதை தேவையான பொருட்கள். எப்படி செய்யலாம் இன்னைக்கு பார்க்கலாம் வாங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு என்ன செய்ய போகிறோம்னா மீன் குழம்பு. ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்? சட்டி வச்சுக்கோமா, எண்ணெய் எண்ணெய் தானே ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றுறோமா? ஐயோ சாரி, முதல்ல அடுப்பு பற்ற வைக்கணும். அடுப்பு தான்
என்ன கடுகு, ஜீரகம், வெந்தயம் ஃபஸ்ட்டு எண்ணெய் ஹீட் ஆயிடுச்சு, எல்லாம் போட்டுடலாம். அடுத்து வெங்காயம், பச்சை மிளகாய் போட்டுடலாம். கருவேப்பிலை போட்டுடலாம்.
மிளகு.
நல்லா ஃப்ரை ஆகட்டும். ஆஃப் பண்ணிக்கோங்க. மீன் அதுக்குள்ளே ரெடியாக காட்டி, குழம்பு ரெடியாக காட்டி அதில் கொஞ்சம் மீன் ஃப்ரைக்கு மசாலா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இதில் என்ன போட்டேன்னு பார்த்தீங்கன்னா மீன் மசாலா, ஃப்ரை மசாலா, கொஞ்சம் சால்ட்டு, கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு மூணு போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு லைட்டாக ஆயில் ஊற்றி மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊறட்டும், ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். அதுக்காட்டி நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. அப்புறம் தக்காளி போட்டு நல்லா வதக்கிக்கலாம் எண்ணெயில். அடுத்து லைட்டாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு லைட்டாக ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். போட்டு இதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். ம் நல்லா வதங்கிடுச்சு தக்காளி வெங்காயம் எல்லாம். இப்போ உப்பு மூணு ஸ்பூன் போட்டுக்கலாம். மஞ்சள் மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன். அடுத்து மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். மல்லித்தூள் ஒரு ஸ்பூன். எல்லாத்தையும் நல்லா கிண்டிக்கலாம்.
புளி ஊற வச்சிருந்த புளியை கரைச்சி இப்போ ஊற்றிக்கலாம். அடுத்து தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து மாங்காய் ரெண்டு ரெண்டு பீஸ். நாங்கள் பார்த்தீங்கன்னா புளிப்பு காரம்லாம் நிறைய சாப்பிடுவோம். ஆனால் மீன் குழம்புக்கு இந்த டேஸ்ட்டே மாங்காய் தான். மாங்காய் சேர்த்துட்டா நல்லா டேஸ்ட்டாக புளிப்பு காரமாக நம்ம ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் எப்போ மீன் குழம்பு வச்சாலும் மிஸ் பண்ணவே மாட்டேன் மீன் குழம்பு. இது நல்லா கொதிச்சு வரணும். கொதிச்சு கொஞ்சம் திக்காக வந்ததுக்கப்புறம் நம்ம மீன் போட்டுக்கலாம். ஒரு டென் மினிட்ஸ் மூடி வச்சுக்கலாம். போட்டு சிம்மில் வச்சுக்கலாம். நல்லா கொதிச்சு வந்துச்சு. இப்போ மீனை போட்டுடலாம். மீனை போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்லே சிம்லே வச்சிட்டோம்னா அந்த மீன் சீக்கிரம் வெந்துடும். அடுத்து மீன் மசாலா போடணும். மீன் போட்டதுக்கப்புறம் தான் மீன் மசாலா போடணும். மீன் மசாலா ரெண்டு டீஸ்பூன் போட்டுக்கலாம். போட்டு மிக்ஸ் பண்ணிக்கணும். மிக்ஸ் பண்ணிட்டு மூடி நல்லா மீனெல்லாம் நல்லா வெந்துருச்சு. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா இந்த மசாலா ஆட் பண்ணிக்கணும். இந்த மசாலா என்னன்னு பார்த்தா நான் சொல்ல மாட்டேன், ஏன்னா இது சீக்ரெட். மீன் குழ மீன் குழம்புக்கே ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா இதுதான் டேஸ்ட் கொடுக்கும். உங்களுக்கு வேணா கமெண்ட்ல கேளுங்க, நான் சொல்கிறேன். ஓகேவா? இறக்குற நேரம் பார்த்து இந்த மசாலா போட்டுக்கிட்டா செம்மையாக டேஸ்ட்டாக இருக்கும் மீன் குழம்புக்கு. இது என்ன நான் சொல்லவே மாட்டேன் உங்களுக்கு. நெக்ஸ்ட் நீங்கள் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கமெண்ட்ல கேளுங்க, நான் சொல்லிக்கிறேன். ஓகேவா? ஃபைனலாக கொத்தமல்லி போட்டுக்கலாம். போட்டுட்டு இறக்கிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், மீன் குழம்பு வச்சாச்சு. அடுத்து ஃபிஷ் ஃப்ரை பண்ணிட்டு இருக்கோம் நம்ம.
மஞ்சு
ஆ சொல்லுங்க.
ஓகே, சமையல் முடிஞ்சிச்சா?
ஆ சமையல் நீங்கள் செஞ்சு தரேன்ட்டு எங்கே போனீங்க இவ்வளோ நேரம்? சரி, சமையல்லாம் செஞ்சு முடிச்சாச்சு. சண்டே சமையல் சண்டே சமையல் என்னன்னு பார்க்கலாமா?
என்ன ஸ்பெஷலு?
வாங்க பாருங்க. சுட சுட சோறு,
ஓகே.
மீன் குழம்பு, ரசம் அண்ட் ஃபிஷ் ஃப்ரை.
வாவ். ஓ.
எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. எங்க வீடியோ நல்லா இருக்குன்னா கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பாய்.